விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறார். வியாதிகளும் கடன்களும் இல்லாமல் போகும். தொழிலில் வரக்கூடிய லாபங்களை அதிகப்படுத்துகிறார். அப்போ தேவையற்ற விரயங்கள் எல்லாம் சுப விரயங்களாக மாறுகிறது. ஒன்று, பணம் சம்பாதிப்பதற்கான பெரிய வழிகளை எல்லாம் இந்த Rahu பகவான் உண்டாக்கி தருகிறார். பெரிய ரெண்டாம் இடத்து Rahu இருந்தாலே உங்களுக்கு நிறைய பணம் வரும். அது குருவும் சேரும் பொழுது பெரும் பணம் வருவதற்கான நிறைய யோகங்கள் உண்டு.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இப்பொழுது gurupeyarchi பலன்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமான gurupeyarchi. நண்பர்களே, மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். உலகத்திலேயே ஒரு அப்பா யார் என்பதை அம்மா தான் காட்டுகிறாள், குரு யார் என்பதை அப்பா காட்டுகிறார், தெய்வம் யார் என்பதை நல்ல குரு தான் காட்டுகிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குரு இருந்தால்தான் தெய்வத்தின் அறிமுகமே உங்களுக்கு கிடைக்கும். எனும்போது குருவினுடைய வல்லமை நமக்கு தெரியும். அந்த குரு வந்து பெயர்கிறார், வருஷ வருஷம் பெயர்றதான் எல்லாருக்கும் தெரியும். இந்த குரு பெயர்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, யார் யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது, என்ன ஆயிடும் அப்படிங்கிறதெல்லாம் விலாவரியா பார்ப்போம். ஒரு கல்யாணம் ஆகுதா நம்ம வீட்டில், குரு பலன் வந்தாச்சா? நமக்கு வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குதா, குரு பார்வைப்பட்டாச்சா? எல்லாமே குரு தான். அந்த குரு வந்து இருந்தாதான் உங்களால் எந்த காரியங்களும் செய்ய முடியும். ஜோதிட சாஸ்திரத்திலே பொன்னார் மேனியன் என்று பாராட்டுகிறது அந்த ஜோதிட சாஸ்திரம். பொன்னார் மேனியன், தங்கம். ஸோ அந்த குரு வந்து வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு எழுந்தருளுகிறார். ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு எழுந்தருளக்கூடிய குரு பகவான் எண்ணற்ற நன்மைகளை வாரி வழங்கப் போகிறார். காரணம், மிதுனம் என்பது புதனுடைய வீடு. புதனுடைய வீடு என்பது குருவுக்கு ரொம்ப பிரீத்தியான வீடு. ஏன்னா புதன் என்பது வித்யாகாரகன், குருன்னா எல்லாருக்கும் சொல்லித்தர்றதுக்கான கடவுள். ஸோ வித்யாகாரகன் புதனுடைய வீட்டிலே குரு செல்லும் பொழுது கணக்கிலடங்காத பொற்பலன்களை எல்லாம் அள்ளித்தருகிறார். அவ்வகையில் யார் யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகம் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் உயர்ந்த பதவியை அடையப் போகிறீர்கள், வெளிநாடு செல்லப் போகிறீர்கள், யாருக்கெல்லாம் புத்திர பிராப்தி சந்தானம் உண்டாகப் போகிறது என்பதெல்லாம் ராசி ரீதியாக விலாவரியாக பார்த்து விடலாம். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த gurupeyarchi என்ன விதமான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்குறோம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த குரு பகவான் ஒரு வித்தியாசமான பலன்களை தருகிறார். காரணம் என்னவென்றால் 12 குடைய குரு பகவான் இவர். 12 குடைய குரு பகவான் 6ஆம் வீட்டில் மறைகிறார். கெட்டவன் கெட்டிலில் கிட்டிடும் ராஜயோகம்னா 12 குடையவன் 6ஆம் வீட்டில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறார். விபரீத ராஜயோகம். 12னா விரயஸ்தானாதிபதி. அந்த விரயஸ்தானாதிபதி 6ஆம் இடத்தில் மறைவது என்பது விரயங்களை மைனஸ் பண்ணுறது. Minus into minus equal to plus. விரயத்தை ஜீரோ பண்ணுறது தான் இதனுடைய பணியாக இருக்கும். 12 குடையவன் 6ஆம் வீட்டில் மறைகிறார். அதே நேரத்தில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடம் என்பது என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். 6ஆம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம் போன்றவைகள்லாம் இருக்கின்ற இடம் இந்த 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடத்துல வருகின்ற குரு பகவானால் வியாதிகளும் கடன்களும் இல்லாமல் போகும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து எதிரிகளை ஜெயிக்கின்ற இடமாக இந்த இடம் இருக்கும். எதிரிகளை சத்ரு ஜெயம் உட்கான இடமாக இந்த இடம் இருக்கும். சத்ரு ஜெயம் தான் முக்கியமான விஷயம். ஸோ அப்போது 6ஆம் இடத்து குரு பகவான் தரும் அற்புத பலன்கள்னு பார்த்தீங்கன்னா 6லிருந்து 5ஆம் பார்வை, 5ஆம் பார்வையாக உங்களுக்கு 6ஆம் இடத்திலிருந்து மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு 9ஆம் இடத்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தொழிலில் விருத்தி என்பதை ஏற்படுத்துகிறார். என்றைக்குமே நண்பர்களே, குரு பகவான் தொழிலை பார்த்து விட்டார். தொழிலை பார்க்கும் பொழுது உத்தியோகம், புதிய வேலைகள், புதிய பணிகள், புதிய பிஸ்னஸ் அக்ரிமெண்ட்ஸ், இனிமே வேலை செய்கிறதுக்கான புதிய தகவமைப்பு, தகவிடம் போன்றவற்றையெல்லாம் குரு பகவான் தருகிறார். 10ஐ குரு பார்த்து விட்டார். தொழிலில் வரக்கூடிய லாபங்களை அதிகப்படுத்துகிறார். என்னன்னே தெரியல, முன்ன மாதிரி ப்ராடக்ட் சேல் ஆகிறதே கிடையாது. முன்னெல்லாம் ஒரு பெரிய கூட்டம் வரும் கடைக்கு, நிறையா வாங்கிட்டு போவாங்க. இப்போல்லாம் வந்து கடையில் கூட்டம் வர்றதே ரொம்ப கம்மியாயிடுச்சு போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்கெல்லாம் குரு பகவான் இந்த 10ஆம் இடத்தை பார்ப்பதன் மூலியமாக உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் சரியாகும். ஆஃப்டர் the gurupeyarchi திரும்ப பழையபடி உங்கள் கடைக்கு கூட்டம் வர்றது, பழையபடி உங்கள் ப்ராடக்ட்டுக்கான டிமாண்ட் என்பது வருவது போன்றவை ஏற்படும். அதேமாதிரி குரு பகவான் வந்து 7ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது இல்லற சுகம், 12ஆம் இடம் என்பது தாம்பத்தியம், 12ஆம் இடம் என்பது இறை வழிபாடு போன்ற விரயம் போன்றவற்றை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ தேவையற்ற விரயங்கள் எல்லாம் சுப விரயங்களாக மாறுகிறது. ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த 12ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கும் பொழுது அயன சயன ஸ்தானம் என்பதால் உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய தூக்கம், தேவையில்லாத டிப்ரெஷன் போன்றவை குறைகிறது. படுத்த தூக்கமே இல்லை, ஒரே டிப்ரெஷனாக இருக்குது, ஹெக்டிக் ப்ரெஷராக இருக்குது, தலைலாம் வலிக்குது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். மகர ராசிக்காரர்களுக்கு மென்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நிறையா இருந்திருக்கும். இந்த 12ஆம் வீட்டை வந்து கிரகங்கள் சரியில்லாததுனால தேவையற்ற ஒரு மன டென்ஷன்ஸ், குழப்பம்லாம் ஏற்படும். அந்த குழப்பங்கள்லாம் சரியாகி படுத்தோன்னு தூங்குற மாதிரி ஒரு நிம்மதியான உறக்கம், ஒரு நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான தாம்பத்தியம் போன்றவை ஏற்படும். நிறைய பேர் தாம்பத்திய வாழ்க்கையே இல்லாமல், அதாவது வந்து கணவன் மனைவி இன்டிமெசியே இல்லாமல் இருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் 12ஐ பார்க்கும் பொழுது உங்களுக்கான ஒரு அனுகூலமான ஒரு பீரியட் என்பது உண்டாகும். அதே நேரத்தில் குரு பகவான் 9ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம், 2ஆம் இடம் என்பது படிப்பு, 2ஆம் இடம் என்பது உங்களுடைய பேச்சு, கண்ணு, இதெல்லாம் 2ஆம் இடம். அந்த 2ஆம் இடத்துல Rahu பகவான் இருக்கிறார். பணம் சம்பாதிப்பதற்கான பெரிய வழிகளை எல்லாம் இந்த Rahu பகவான் உண்டாக்கி தருகிறார். பெரிய அர்த்தகாரியம் மகாவீரியம்னு பேர். பெரிய பெரிய ஐடியாஸ் எல்லாம் இந்த Rahu பகவான் வைத்திருக்கிறார். பணம் எப்படிலாம் ஈட்டணும், புதிய புதிய பணச்சேர்க்கை எப்படி, வரவேண்டிய பெண்டிங் பணத்தெல்லாம் எப்படி வசூல் பண்ணணும், இந்த மாதம் வந்து பேக்கெட்டை நிரப்புறதுக்கு என்னென்ன ஐடியாலஜிஸ், டெக்னிக்கலாக என்னென்ன ஐடியாலஜிஸ் போன்றவற்றெல்லாம் உண்டு பண்ணுகிறார். இப்போ குரு பகவான் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணும். 12 கூடியவர் 6ஆம் வீட்டிலே மறைந்திருக்கிறாரே, அது குரு பகவான் டிஜிட்டல், அதாவது புதனுடைய வீடு, டிஜிட்டலுக்கான வீடு. அந்த வீட்டில் குரு பகவான் மறையும் பொழுது டிஜிட்டல் இன்னோவேஷன்ஸை நோக்கிய உங்களுடைய பிரயாணத்தை செலுத்துகிறார். டிஜிட்டல் இன்னோவேஷன்ஸ்னால் உங்களுடைய இது சோஷியல் மீடியா ப்ரமோஷன்ஸ் போன்றவையெல்லாம் அந்த டிஜிட்டல் இதில் வந்துடும். ஸோ அப்போ சோஷியல் மீடியாவில் எப்படி எப்படிலாம் ப்ரமோட் பண்ணுமோ அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த குரு பகவான் தரும் நற்பலன்களால் உங்களுக்கு ப்ரமோஷன் என்பது ஏற்படுகிறது. உங்களை ப்ராடக்டுடைய ரீச், சேல்ஸ் வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் சோஷியல் மீடியாவில் ரீச் ஆகும். அது நிறைய உங்களுக்கு ஒரு கிளைண்ட்ஸை உள்ளே கூட்டிகிட்டு வரும். அதே மாதிரி 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய Rahu பகவான் உங்களுக்கு தனப்பிராப்தியை உண்டு பண்ணுகிறார். தனப்பிராப்தியை உண்டு பண்ணுகிற Rahu பகவான் பெரிய அளவில் திடீர் பண வரவை தருகிறார். நிறைய பேர் சொல்லுவாங்க மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து இது ஏழரை சனி, உங்களுக்கு வந்து காலசர்ப்ப தோஷம் வந்துடுச்சு, 2ல் Rahu 8ல் கேது வந்தால் சர்ப்பதோஷம்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. 2ல் கேது 8ல் Rahu வந்தால் தான் சர்ப்பதோஷம். 2ல் Rahu 8ல் கேது வந்தால் சர்ப்பதோஷம் கிடையாது. பண வரவு அதிகமாகக்கூடிய அம்சங்களைத்தான் அது காட்டுகிறது. ஆக 2ஆம் இடத்து Rahu இருந்தாலே உங்களுக்கு நிறைய பணம் வரும். அது குருவும் சேரும் பொழுது பெரும் பணம் வருவதற்கான நிறைய யோகங்கள் உண்டு. மகர ராசிக்காரர்கள் மட்டற்ற மகிழ்ச்சியோடு இந்த குரு பயிற்சியை ஃபேஸ் பண்ண போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.